வணக்கம் and welcome back to Chinz Epic Studio. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம் அப்படின்னா வேற எங்கேயும் போகல, ஸ்போர்ட்ஸ் டே நடத்த போறோம். நம்மள என்ன சொல்லுவாங்க, வருஷம் வருஷம் நம்ம நடத்தக்கூடிய ஒன்று தான் இது. கிறிஸ்மஸை முன்னிட்டு நடத்துவோம். பக்கத்தில் உள்ள கிராமத்து சின்ன பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டு சின்ன சின்ன விளையாட்டு வச்சு அவங்கள ஊக்குவிப்போம். நம்ம இந்த வருஷமும் அதே மாதிரி பண்ண போறோம். இதுக்கு என்ன கேம் பிளான் பண்ணதுக்கு தான் நம்ம கேம் பிளானர் இருக்காரு. இல்லை ஹாய் சொல்ல மாப்பிள, என்ன வணக்கம் வச்சுட்டியோ. அடுத்து நம்ம தம்பி ஸ்பான்சர்டு பை நம்ம தம்பி தான் எல்லாமே ஸ்பான்சர். நம்ம ஸ்போர்ட்ஸ் டே நடத்த போகிறோம். ஸ்போர்ட்ஸ் டே மீன்ஸ் அவங்களுக்கு சின்ன சின்ன கேம் நடத்தி அவங்களுக்கு நம்ம பரிசு மாதிரி கொடுக்க போகிறோம். அதுக்கு நம்ம இப்போ பர்ச்சேஸ் பண்ண போகிறோம். அங்கே தான் இப்போ என்ன சொல்லுவாங்க, திருநெல்வேலி உள்ள அம்பாசமுத்திரம் அப்படிங்கிற நகரத்தில் இருக்கும். அங்கே தான் இப்போ நம்ம பர்ச்சேஸ்க்காக போகிறோம். ஸ்போர்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் பிளானர் என்ன சொன்னார்னா, நம்ம ரொம்ப எல்லாம் பிளான் பண்ண தேவையே இல்லை. என்ன அப்படின்னா என்ன பிளான் வச்சிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு முறுக்கு கடித்தல், சாப்பாடு போட்டி, இவங்க ஸ்கூலில் உள்ளது பலூன் உடைத்தல், அந்த மாதிரி ரொம்பவே சிம்பிளான நைன்டீன் கிட்ஸுக்கு பிடிச்சதான ஒரு விளையாட்டே நம்ம பண்ணிடலாம். இது ரொம்ப சுலபமாகவும் இருக்கும், அது இல்லாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். பிள்ளைங்க எல்லாம் ரொம்ப இப்போ உள்ள டூ கே கிட்ஸ் வந்து ரொம்ப என்ன சொல்லுவாங்க பா பாசிட்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை அதை படி தான் நம்ம செய்ய போகிறோம். சாப்பாட்டு சாப்பாட்டு போட்டிக்கு தேவையானது வாங்க போகிறோம். முறுக்கு கடித்தலுக்கு என்ன தேவையோ அது வாங்க போகிறோம். பலூன் வாங்க போகிறோம். அதுக்காக தான் வந்திருக்கோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இந்த வீடியோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போடுறவங்களும் சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேக்ஸிமம் நம்ம எல்லா ஐட்டமுமே வாங்கியாச்சுன்னு என்ன மாப்பிள்ள வாங்கணும்?
தண்ணி பாட்டில்,
தண்ணி பாட்டிலும் பன்னும் மட்டும் வாங்கணும். ஏன்னா சாப்பாடு போட்டிக்கு நம்ம சாப்பாடு போட்டிக்கு ஸ்ப்ரைட்டோ ஏதோ வச்சிருப்பாங்க, நம்ம தண்ணி தான் வச்சிருக்கோம். நம்ம என்ன சொல்றது, இதுக்கப்புறம் எல்லா ஐட்டமும் மேக்ஸிமம் வாங்கியாச்சு. சாப்பாடு போட்டிக்கும் சரி, சின்ன குழந்தைங்க என்ன போட்டி அதுக்கும் சரி, முறுக்கு கடித்தல் மெயினாக முறுக்கு கடித்தல் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான போட்டி. அதுக்கும் நம்ம முறுக்கு இங்கே அவைலபிளாக இருந்துச்சு. நல்ல பெரிய ஓட்ட போட்ட முறுக்கு கிடச்சிது. அதுக்கப்புறம் நம்ம பன்னும் பிரெட்டும் மட்டும், சாரி பன்னும் தண்ணி மட்டும் வாங்கணும். அதை அதை வாங்குறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க போகலாம். தம்பி அதுக்கு தம்பி ஸ்பான்சர் பண்ணணும் நீங்கள் பண்ணிடுவீங்களா? நம்ம கரெக்டாக எல்லா ஐட்டமும் வாங்கியாச்சு. இந்த தண்ணி பாட்டில் இருந்தா இருக்குது மாப்பிள்ளை கையில். அது போக பிரெட் வாங்கியெல்லாம் பிரெட்டில் தண்ணி போச்சுதான் மாப்பிள்ளை உடஞ்சு விழுந்துட போகுது. இதுக்கடுத்து நம்ம களத்தில் சந்திப்போம், ஸ்போர்ட்ஸ் டேல சந்திப்போம். போட்டி இருக்கீங்களா? இல்லை உண்மையாவே உங்களுக்கு வேண்டாமா அந்த போட்டி? பாஸ்டர் என்ன பண்ணலாம்? போட்டி போறதுக்கு முன்னாடியே தோல்வியை ஒத்துக்கிட்டா எப்படி?
அதிகமா சாப்பிடுறது பெண்கள் தான் ஒரு பழமொழி.
அதான் அதிகமா சாப்பிடுறது பெண்கள் தான் ஒரு பழமொழி இருக்கான். ஏன்னா வீட்டுல உள்ள மிச்சம் இதெல்லாம் கடைசியா சாப்பிடுவாங்கன்னு ஒரு பழமொழி இருக்குன்னு பாஸ்டர் சொல்றாரு. நான் இப்ப என்ன சொல்றேன்னா, இப்பமே சாப்பிட்டு பழகுங்க. என்ன நைட்டு பிரியாணி இருக்கு, அது போக உங்களை வந்து இதுலயே கண்ட்ரோல் பண்ணி விடுவாங்க. ஒரு பன்னெண்டு பேருக்கு பிரியாணி நாங்க வேற யாருக்காவது கொடுத்துருவோம் உங்களுக்கு ஒரு பிரியாணி. ஓகேவா தம்பி? வாலண்டியரா இருக்கியா நீ? வாலண்டியரா நீ? உனக்கு ரொம்ப ஆர்வமா இருக்கியா நீ? சரி நீ வா. இந்த பா இந்த பாப்பா உனக்கு வேண்டாமா பாப்பா? உண்மையை சொல்லணும். அப்புறம் நீங்க நீ விளையாட்டு சாக்கலன்னு சொல்லக்கூடாது. உன் பேர் என்னது?
என் பேர் அமீர்தவல்லி.
அமீர்தா வள்ளி இந்த போட்டியில இருந்து விட்ரா பண்ணிட்டாங்க. அவங்களுக்காக ஒரு ஜோரா ஒரு கை தட்டிருங்க. ஓகே அமீர்தா வள்ளி நீங்க உட்காந்துக்கிடலாம். ஏய் பாப்பா நீங்க கொஞ்சம் பின்னாடி தள்ளி உட்காந்துக்கங்க, ஏன்னா அந்த அக்காவை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஓகே வேற யாரும் இருக்கீங்களா? அப்படி இருடா இருடா, வேற யாராவது இருக்கீங்களா? எல்லாருமே பங்கு பெறுறீங்களா? உனக்கு பிரச்சனை இல்லை பாப்பா? பிரச்சனை இல்லை இல்ல இல்ல நீ தான் நீ தான் ஜெயிக்க போற. எவ்வளவு வேகமா சாப்பிட முடியுமோ அவ்வளவு வேகமா சாப்பிடணும். அதை விட முக்கியம் என்னன்னா கீழே சிந்தக்கூடாது. உணவை எப்போதுமே வேஸ்ட் பண்ணக்கூடாது. அப்படிதானே? உணவை வீணாக்க கூடாது. இல்ல பாப்பா அதை விட நீ தான் ஃபர்ஸ்ட் வருவ, கவலைப்படாத சரியா? போட்டியில பங்கு பெறணும். தண்ணி இருக்கு, இந்த எல்லாரும் கொண்டு வந்துட்டாங்க ஐட்டம். எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. ஐட்டம் வந்துட்டு இருக்கு. அண்ணா அங்க இருந்து வச்சுங்க, கடைசியில இருந்து வச்சுங்க.
எல்லாம் ஜோரா கை தட்டுங்க. அஜய் ஃபர்ஸ்ட் ஒரு ஐட்டத்தை வச்சு ஒரு போட்டோ. எல்லாரும் பின்னாடி இருங்க, கை கை கட்டுங்க எல்லாரும். ஒரு ஸ்டெப் பின்னாடி போங்க, ஒரு ஸ்டெப் பின்னாடி போங்க எல்லாரும். இருக்கு, ரெண்டு பன் இருக்கு, ஒரு கைப்பிடி பொரிகடலை இருக்கு, ஒரு பிஸ்கட் பாக்கெட், ஒரு வாழைப்பழம், அடுத்து ஒரு ஹாஃப் லிட்டர் தண்ணி. ஓகேவா? இவ்வளவு தானே இருக்கு. இதை தவிர வேற எதுவும் இருக்கா? ஒரு தட்டு இருக்கு. தண்ணி ஃபுல்லா குடிக்கணும். தண்ணி ஃபுல்லா குடிச்சிட்டு யாரு முடிக்கீங்களோ அவங்க ஸ்டேஜ்ல போய் நிக்கணும். ஓகேவா? புரிஞ்சுதா? அதனால ரொம்ப கவனமா நீங்க இது பண்ணணும். யாரும் எடுத்து மொக்க கூடாது, சரியா? பாப்பா அங்க கவனிங்க, எடுத்து மொக்கிட கூடாது. உங்களுக்கு எதுவும் பிரச்சனை அப்படின்னா கை தூக்கிடுங்க. டக்குன்னு நம்ம வண்டி ரெடியா இருக்கு, தூக்கி போட்டு ஆம்புலன்ஸ் தூக்கி போட்டு போயிடலாம். ஓகேவா? சரியா? இந்த போட்டி இந்த போட்டி ரொம்ப நாள் கழிச்சு பாக்கீங்க அப்படிதானே? பாப்பா எனக்கு ஒரு மாதிரி பயமா இருக்கு. பயமே இல்லையா? இல்லாட்டினா இதை சாப்பிட்டா எனக்கு வாந்தி வந்துடும், இல்லாட்டினா எனக்கு பிரச்சனை இருக்கு, வீட்டுல சாப்பிடக்கூடாது. அப்படி யாராட்டி இருக்கீங்களா? கடைசி நேரத்துல யாரும் விட்ரா பண்ண விரும்புறீங்களா? யாரு? ஓகே பாப்பா, தண்ணி தெரியாம இருக்கணும், வெளியே தெரியாம இருக்கணும். ரெடியா? தண்ணியை மட்டும் வச்சுக்கிட்டா தண்ணியை கொட்டிடக்கூடாது. தண்ணியை திறந்து வேணா வச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை. தண்ணி கொட்டுச்சு அப்படின்னா அவங்க டிஸ்குவாலிஃபைட் ஆயிருவீங்க. பாப்பா தண்ணி கொட்டக்கூடாது. Ready? Okay, stand up. Ready? One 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 one. எல்லாரும் சேர்ந்து சொல்லுவோம். One three, start. Start music. தண்ணி தண்ணியை வந்து எல்லாரும் முழுசா குடிச்சிருக்கணும், தண்ணியும் குடிச்சிருக்கணும். அப்பதான் அவங்க வின்னர் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. தண்ணி குடிச்சிருங்க, தண்ணியை குடிங்க. தண்ணி குடிக்கணும், க்ளோஸ் இல்ல. Wait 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 wait. பாப்பா ஸ்டேஜ் போடு, ஸ்டேஜ் போடு, ஸ்டேஜ் போடு. Very good, very good. மொத மொத பிரைஸ்க்கு ரெடி ஆயிட்டு, மொத பிரைஸ் ரெடி ஆயிடுச்சு. ரெண்டாவது prize ready. Okay, very good, very good, very good. ஏய், நீங்க எல்லாரும் சாப்பிட்டா தான் இங்க இருந்து போகணும். கஷ்டமா இருந்தது, எப்படி வின் பண்ணுங்கன்னு கேட்கலாமா? ஆனா ரொம்ப கஷ்டமான போட்டி அப்படிதானே? கேட்கலாமா? எல்லாம் ஜோரா விடுங்க, கைட்டுங்க. சத்தமே இல்ல, எல்லாம் கத்திக்கிட்டே கைட்டுங்க. Very good, very good. பாப்பா உன் பேர் என்னம்மா? இந்த பாப்பா தான் ஃபர்ஸ்ட் நான் வரலன்னு நான் போறேன்னு சொல்லிச்சு. தெரியுதா உங்களுக்கு? உள்ளுக்குள்ள இவ்வளவு பசியை வச்சுட்டு எவ்வளவு போய் சொல்லிருக்கு பாருங்க. முருகேஸ்வரிக்காக ஜோரா கை தட்டுங்க. உன் பேர் என்ன தம்பி? சரவணவேல். சரவணவேல் பார்க்கவே வந்தா ஃபர்ஸ்ட் வரணும், எனக்கு ஃபர்ஸ்டே தெரியும். ஏன்னா இவன் அந்த ஓரத்துல இருந்தானா அவன் கள்ள பார்வை பார்த்துட்டே தான் இருந்தான். எங்கடா என்ன கிடைக்கும் அப்படின்னு இருந்தான். மறைக்கிறான். அதே மாதிரி என்ன சாப்பிட உனக்கு கஷ்டமா இருந்தது? தண்ணி வச்சிருந்த தண்ணி குடிச்சே சாப்பிட்டுக்கலாம்ல, அப்படிதான் சாப்பிட்டியா? உனக்கு என்ன சாப்பிட பாப்பா கஷ்டமா இருந்தது?
பன்னு,
என்ன சாப்பிட ஈஸியா இருந்தது?
பிஸ்கெட்.
பிஸ்கட் ஈஸியா இருந்தது. அந்த பாப்பா இது வரைக்கும் ரெண்டு பிஸ்கட் தான் சாப்பிட்டுருக்க. எங்க இருக்காவா? அந்த ரெண்டு பிஸ்கட் தான் சாப்பிட்டுருக்க. வீட்டுல போய் பிஸ்கட் சாப்பிட்டு சரியா? ஓகே. உனக்கு என்ன சாப்பிட கஷ்டமா இருந்தது? ஈஸியா இருந்தது?
ஈஸியாக இருந்தீங்கன்னா பன்னு.
ஈஸியா இருந்தது வந்து வாழைப்பழம்.
பழம் ரொம்ப ஈஸியா இருக்கு. அதனால நம்ம என்ன சொல்லுவோம், எல்லா இதுலயும் ஒவ்வொரு ஐட்டம் வச்சிருந்தோம் அப்படிதானே? ஏன்னா இவங்களுக்கு எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி எல்லா இதுலயும் வச்சிருந்தோம். முக்கியமா தண்ணி வச்சிருந்தோம் அப்படிதானே? அப்படிதானே இல்லையா? எல்லாம் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க. முருகேஷ் முருகேஸ்வரி சக்திவேல் ரெண்டு பேருக்கும் ஜோரா கை தட்டுங்க. ச- சத்தம் போட்டு கை தட்டுங்க. Very good, very good. Saravanavel, okay, very good, very good பாப்பா, வெரி குட். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே முக்கியமா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுறவங்களும் சேரும்.